அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக திருமலை தென்னவனின் கவிதை தளத்திலிருந்து ஓர் காதல் சுவாச காற்று காற்றோடு கலந்து வர காண்பீர்கள். இதோ உங்களுக்காக அந்த கவிதை, காதல் சுவாச காற்று. காதல் ஒரு சுவாச காற்று, தொட்டால் தெரியாது, தொடாமல் புரியாது. ஆனால் அதன் சுவாசம் இல்லாமல் உலகம் ஒரு நிசப்தம். அன்பு ஒரு ஒளி, இருளின் நடுவில் ஒரு பசுமை போல பஞ்சாய் தழுவும். ஆண் பெண் இணைதல் ஒரு இசையின் ராகம். அது சுகம் மட்டுமல்ல, ஒரு புதிய உயிரின் தொடக்கம். உயிர் என்பது ஒரு காதல் கவிதை, அது முளைக்கும் போது உலகில் ஒரு புதிய விதை. நூல்கள் பின்ன பின்ன நுணுக்கமான ஆடை பிறக்கும். இளமை மலர மலர காதல் வானில் பறக்கும். விழிகளால் அவளை பார்க்க பார்க்க விண்மீன்கள் மின்னும். வானம் இருக்கும் வரை வாழ்க்கை நிலைக்கும். வானமும் பூமியும் விலகாது, காற்றும் சுவாசமும் பிரியாது, காதலும் உயிரும் அழியாது. ஆழமான காதல் ஒரு அழகான ஒளி வீச்சு, அது நம்மை உயிரோடு வைத்திருக்கும் உயிர் மூச்சு. காதல் ஒரு சுவாச காற்று, தொட்டால் தெரியாது, தொடாமல் புரியாது. ஆனால் அதன் சுவாசம் இல்லாமல் உலகம் ஒரு நிசப்தம். அன்பு ஒரு ஒளி, இருளின் நடுவில் ஒரு பசுமை போல பஞ்சாய் தழுவும். ஆண் பெண் இணைதல் ஒரு இசையின் ராகம். அது சுகம் மட்டுமல்ல, ஒரு புதிய உயிரின் தொடக்கம். உயிர் என்பது ஒரு காதல் கவிதை, அது முளைக்கும் போது உலகில் ஒரு புதிய விதை. உயிர் என்பது ஒரு காதல் கவிதை, அது முளைக்கும் போது உலகில் ஒரு புதிய விதை. நூல்கள் பின்ன பின்ன நுணுக்கமான ஆடை பிறக்கும். இளமை மலர மலர காதல் வானில் பறக்கும். விழிகளால் அவளை பார்க்க பார்க்க விண்மீன்கள் மின்னும். வானம் இருக்கும் வரை வாழ்க்கை நிலைக்கும். வானமும் பூமியும் விலகாது, காற்றும் சுவாசமும் பிரியாது, காதலும் உயிரும் அழியாது. ஆழமான காதல் ஒரு அழகான ஒளி வீச்சு, அது நம்மை உயிரோடு வைத்திருக்கும் உயிர் மூச்சு. ஆழமான காதல் ஒரு அழகான ஒளி வீச்சு, அது நம்மை உயிரோடு வைத்திருக்கும் உயிர் மூச்சு. காதல் ஒரு சுவாச காற்று, காதல் ஒரு சுவாச காற்று. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நேரடியாக பலதரப்பட்ட காதல் கவிதைகள், பலவிதமான அன்பு, கண்ணியம், காதல், பசுமை, எல்லா விதமான கவிதையும் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.